ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், Nee Naan Kaadhal அடுத்து வர எபிசோட்ல என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். லாஸ்ட் எபிசோட் பார்த்ததுலேருந்து நாளைக்கு வரப்போகிற ப்ரோமோ ரொம்ப சந்தோஷமானதாக இருக்க போதா இல்லை ரொம்ப சோகமானதாக இருக்க போதா அப்படின்னு ரொம்ப குழப்பமாகவும் பயமாகவும் தான் இருந்துகிட்டு இருக்கு. ராகவ் அபியை இவ்வளோ சந்தோஷமாக பார்த்த மென்டல் குரூப் கண்டிப்பாக ஏதாவது ஒரு திட்டம் போட்டு அவங்கள பெரிய பிரச்சனையில் மாட்டி விடுவாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்சதுதான். ஏன்னா ராகவ் அபியை இவ்வளோ சந்தோஷமாக காட்டிட்டாங்க, அடுத்து ஏதோ ஒரு எமோஷனல் மூமெண்ட் கொண்டு வர போகிறாங்க அப்படின்னு சொல்லி தொடர்ந்து நம்ம எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஏன்னா அப்படி தான் தெலுங்கு வெர்ஷன்லையும் ஸ்டோரியை கொண்டு போயிட்டு இருக்காங்க. இப்போ அந்த பிரச்சனை வந்து ஆகாஷ்க்கு வரப்போதா இல்லை ராகவுக்கு வரப்போதா, என்ன மாதிரி பிரச்சனையை உள்ளே கொண்டு வர போகிறாங்க அப்படிங்கிறது ரொம்பவுமே பார்த்தா பயமாக தான் இருந்துகிட்டு இருக்கு. ஏன்னா அடுத்து வர ஸ்டோரியில் கண்டிப்பாக கொஞ்சம் வில்லத்தனத்தை காட்டுவாங்க. லாஸ்ட் எபிசோட் பார்த்தோம் அப்படின்னா ராகவ் அபியை எவ்வளோ அழகாக எவ்வளோ சந்தோஷமாக காட்ட முடியுமோ அவ்வளோ அழகாகவும் சந்தோஷமாகவும் காட்டியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ராகவ் வந்து அபிகிட்ட ரொம்ப ரொமான்ஸாக நடந்துக்கிட்டதுக்கப்புறம் அபி வந்து ரொம்ப க்யூட்டாக இவர் என்ன இப்படிலாம் பார்க்குறாரு, அவர் கண்ணை பார்க்கும்போது என்னென்னமோ பண்ணுது, இனிமேல் அவர் கண்ணையே பார்க்கக்கூடாதுப்பா அப்படிலாம் சொல்லியிருந்தாங்க. அதனால் ராகவ் வந்து அபிகிட்ட ப்ரப்போஸ் பண்ணுறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. ஆனால் அப்படி செய்யறதுக்கு கண்டிப்பாக அந்த மென்டல் லாவணியாக விடமாட்டாங்க. ஏன்னா அடுத்து இதை உடனே ஃபோன் பண்ணி சொல்லி அந்த பக்கத்து சுந்தரி முரளி எல்லாம் பயங்கரமாக ஒரு திட்டம் போட்டுருவாங்கல்ல. ஏற்கனவே நடிக்கிற பிரச்சனையில் வந்து முடியலங்கும் போதே அபியை வந்து மயக்க மருந்து கொடுத்து மயங்க வைக்கிற அளவுக்கு பயங்கர வில்லத்தனமாகவும் கிரிமினலாகவும் யோசிச்ச இவங்க அடுத்தடுத்து என்னென்ன பிரச்சனை பண்ணுவாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்சாதான். இவங்க இந்த மாதிரி நடிச்சதெல்லாம் முரளிக்கு தெரிஞ்சிச்சுன்னா அவ்வளோதான், பைத்தியமாகி மாடியிலேருந்து குதிச்சாலும் குதிச்சிருவாங்கன்னு வச்சுங்களேன். இப்போ அடுத்து என்ன பிரச்சனை பண்ணுவாங்க அப்படிங்கிறது கொஞ்சம் யோசிக்கிற மாதிரி தான் இருந்துகிட்டு இருக்கு. ஏன்னா தெலுங்கு வெர்ஷன்லேருந்து தமிழில் ஸ்டோரி ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக கொண்டு போகிறதுனால நம்ம ஏதோ இஷ்டத்துக்கு ஏதாவது ஒன்று பேசி வச்சு அந்த மாதிரி ஸ்டோரி போகலன்னா எல்லாத்துக்குமே மனசு கஷ்டம்தான். அதனால் அடுத்து வர முக்கியமான ஸ்டோரி அப்படின்னு பார்த்தோம்னா ராகவ் அபிகிட்ட அவரோட காதலை லவர்ஸ் டேல சொல்கிறேன் அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்த்திருந்தாரு. அப்படிப்பட்ட ஒரு கியூட் மூமெண்ட் கொண்டு வந்து இந்த வாரத்துக்கான எபிசோட் எல்லாமே கொஞ்சம் ரொமான்ஸாக சந்தோஷமாக கொண்டு போனாங்கன்னா ரொம்பவுமே ஜாலியாக தான் இருந்துகிட்டு இருக்கோம். ஏன்னா ஏற்கனவே சொல்லியிருந்தார்ல, இந்த மாதிரி வந்து ஆட் ஷூட்டில் நடிக்கிறது நல்லபடியாக முடிஞ்சிருச்சு, அந்த கிராமத்துக்கு போகணும்னு சொல்லியிருந்தாங்கல்ல, அந்த ஒரு மூமெண்ட்டை கொண்டு வந்தாங்கன்னா அதுவுமே ரொம்ப ஜாலியாகவும் சந்தோஷமாக இருக்கும். ஏன்னா அது தெலுங்கு வெர்ஷனில் ரொம்ப சுவாரஸ்யமான ஒரு மூமெண்ட்டாக இருந்துச்சு, நான் ஏற்கனவே கூட பேசியிருந்தேன். ஆனால் இதுக்கடையில் ஆகாஷ் வந்து இந்த பைக் ரேஸில் கலந்துக்கிறேன் அப்படின்னு சொன்னது தான் கொஞ்சம் பக்கு பக்குன்னு இருந்துகிட்டு இருக்கு. அது சொன்னதுமே பார்த்தோம் அப்படின்னா இவங்கெல்லாம் ஒரு மாதிரி பேசினாலும் முரளி வந்து அவங்களோட சொந்த விஷயத்து சந்தோஷத்துக்காக யாரை என்ன வேணால் செய்வாங்க. அப்படி தானே ஏற்கனவே மாடியிலேருந்து அந்த பூச்சட்டியை வந்து ஆகாஷ் மேலே வந்து முரளி தள்ளி விட சொன்னாங்க. அது வந்து அந்த அந்த ஒரு விஷயத்தை யோசித்து பார்க்கும்போது நமக்கு பார்த்தோம்னா முரளி தான் அடுத்து பிரச்சனையில் மாட்டுவாங்களோ அப்படிங்கிற மாதிரி யோசிக்க தோணுது. வெயிட் பண்ணி பார்க்கலாம் நாளைக்கான ப்ரொமோ என்ன கொடுக்குறாங்க, நம்ம எதிர்பார்த்த மாதிரி சந்தோஷமாக இருக்குதா இல்லை ஏதாவது சோகத்தை புளிகிறாங்களா அப்படிங்கிறது நாளைக்கான ப்ரொமோ வச்சு பார்த்துட்டு அடுத்த ஸ்டோரி எப்படி மூவ் பண்ணுறாங்க அப்படிங்கிறத தொடர்ந்து நம்ம ரிவ்யூ பேசலாம். இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸை தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.